அனைவருக்கும் வணக்கம். முனைவர் ஏ. சைலஜா, தமிழ்துறை, தூய நெஞ்ச கல்லூரி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு கம்பராமாயணம். கம்பராமாயணத்துல குகப்படலத்தை தான் பார்க்க போறோம். இது அயோத்தியா காண்டம் அப்படின்ற காண்டத்துல இடம்பெற்றிருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த கம்பராமாயணத்துல பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் அப்படின்ற 6 காண்டங்களை கொண்டது. 10,589 பாடல்களை கொண்டுள்ளது. கம்பரால் இயற்றப்பட்டது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். நேரடியா நம்ம பாட்டுக்குள்ள போயிடலாம். குகனின் அறிமுகம். குகனுடைய அறிமுகம். சிருங்கி பேரம் என திரைகங்கையின் மருங்கு தோன்றும் நகர் உரை வாழ்க்கையன் ஒருங்கு தேனோடு மீன் உபகரத்தான் இருந்த வள்ளலை காண வந்து எய்தினான். குகன் வந்து ராமன் மேல பற்றா இருக்கிறான். அவனை பாக்குறதுக்காக வரான். வனவாசம் போனான் இல்லையா ராமன் 14 வருடம். அந்த 14 வருட காலகட்டத்துல அந்த ஒரு நாள் வந்து குகன் வந்து ராமனை பாக்குறதுக்காக வரான். எப்படி வரான் அப்படின்றதுதான். சிருங்கி பேரம். குகன் வந்து சிருங்கி பேரம் அப்படின்ற நகருக்கு சொந்தக்காரன். திரைகங்கையின் மருங்கு தோன்றுபவன். கங்கையார திரைனா நீர்நிலைகள் இருந்த பகுதி. கங்கை ஆற்றங்கரை ஓரத்துல குடிகொண்டு இருப்பவன். ஒருங்கு தேனோடு அவன் என்ன பண்றான்? ஒருங்கு தேனோடு மீன் உபகரத்தான். தேனையும் மீனையும் எடுத்துட்டு வரான். யார பாக்குறதுக்கு? இருந்த வள்ளலை. இருந்த வள்ளல் யாருன்னா ராமனை பாக்குறதுக்காக வந்து நிக்கிறான். இதான் முதல் பேராகிராஃப் உடைய பொருள். குகன் லக்குவனுக்கு தன்னை அறிவித்தல். குகன் லக்குவனுக்கு தன்னை அறிவித்தல். கூவா முன்னம் இளையோன் குறுகி நீ ஆவன் யார் என அன்பின் இறைஞ்சினான். தேவா நின் கழல் சேவிக்க வந்தனேன் நாவாய் வேட்டுவன் நாய் அடியேன் என்றான். கூவா முன்னம், கூப்பிடுறதுக்கு முன்னாடி, இவனை போய் விசாரிக்கிறதுக்கு முன்னாடி லட்சுமணன் வந்து நிக்கிறான். இளையோன் அண்ணா லட்சுமணன். குறுகி நீ ஆவன் யார், ரொம்ப ஆடுறான் யாருடா அப்படின்னு கேட்கல, நீ ஆவன் யார் அப்படின்னு அன்பால இறைஞ்சி கேக்குறான். தேவா, உடனே குகன் சொல்றான், தேவா நின் கழல் சேவிக்க வந்திருக்கிறேன், நான் உன்னுடைய கழல் காலடியை சேவிக்க வந்திருக்கிறேன். நாவாய் வேட்டுவன், நான் நாவாய்னா படகுன்னு அர்த்தம். நாவாய்க்கு சொந்தக்காரன், நான் ஒரு வேட்டுவன். அது மட்டும் இல்ல, நாய் அடியேன் என்றான். நாய் போன்றவன் உனக்கு நானு அப்படின்னு சொல்லி சொல்றான். குகனின் வரவை லக்குவன் ராமனுக்கு அறிவித்தன். நிற்றி ஈண்டு என்று புக்கு நெடியவன் தொழுது தம்பி கொற்றவ நின்னை காண குறுகினன் நிமிர்ந்த கூட்ட சுற்றம் தானும் உள்ளம் தூயவன் தாயின் நல்லான் என ஏற்று நீர் கங்கை நாவாய்க்கு இறை குகன் ஒருவன் என்றான்.
குகன் வந்து அறிமுகப்படுத்திக்கிட்டான் இல்லையா லட்சுமணன் கிட்ட. உடனே லட்சுமணன் வந்து போயிட்டு ராமன் கிட்ட சொல்றான். எப்படி சொல்றான் அப்படின்னா, நிற்று ஈண்டு இங்க இருந்து கிளம்பி போய் நெடியவன்னா ராமன், ராமன் கிட்ட சொல்றான், தொழுது தம்பி கொற்றவ தம்பி போயிட்டு தொழுது கொற்றவனே தலைவனே, நின்னை காண ஒருத்தவன் குறுகி வந்து நிக்கிறான், குறுகி வந்து நிக்கிறான். அவன் எப்படி தெரியுமா இருக்கிறான்? நிமிர்ந்த கூட்டத்துக்கு சொந்தக்காரன், ஆனா குறுகி வந்து நிக்கிறான். அது மட்டும் இல்லாம உள்ளம் வந்து தூயவனா இருக்கிறான், போலித்தனமா இல்ல, தூய அன்பை உடையவனா இருக்கிறான். அது மட்டும் இல்லாம தாயை விட நல்லவன், தாயை விட நல்லவனா இருக்கிறான். எற்று நீர் கங்கை நாவாய்க்கு, எற்று நீர் கங்கை நாவாய்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம் படகு, இறைனா தலைவன், எற்று நீர் நாவாய்க்கு தலைவன் குகன். அவன் பேர் என்ன பேர் தெரியுமா? குகன் ஒருவன் என்றான். லட்சுமணன் போயிட்டு ராமன் கிட்ட அறிமுகப்படுத்திட்டான். ராமனை கண்டு வணங்கிய குகன், ராமனை கண்டு ராமனை பார்த்துட்டான்பா, எவ்வளவு சந்தோஷப்படுவான் பாப்போம். அண்ணலும் விரும்பி என்பால் அழைத்து நீ அவனை என்ன பண்ணவன் வருக என்ன பிரிவினன் விரைவில் புக்கான் கண்ணனை கண்ணின் நோக்கி கனிந்தனன் இருண்ட குஞ்சு மண் உற பணிந்து மேனி வளைந்து வாய் புதைத்து நின்றான். இந்த ஸ்டான்ஸா என்ன சொல்லுதுன்னா, அண்ணலும் விரும்பி, அண்ணல்லாம் இங்க ராமன், விரும்பி என்பால் அழைத்து என்கிட்ட கூட்டிட்டு வாங்க பாப்போம் என்னப்பா எப்படி இருக்கான் அப்படின்ட்டு அவனை என்ன பண்ணவன் வருக பரிவினன் விரைவில் புக்கான். பரிவினன் அப்படின்னா யார் அப்படின்னா இங்க குகன். இவனை பார்க்க ஆசையா இருக்கிற குகன் வந்து ஓடி போறான். விரைவில் புக்கான் கண்ணனை கண்ணின் நோக்கி, கண்ணனை வந்து பார்த்த உடனே, கண்ணன்னா இங்க ராமன், கண்ணனை பார்த்த உடனே என்ன கண்ணின் நோக்கி கனிந்தான். அப்படியே மனம் உருகிட்டான், கனிஞ்சிட்டான், உருகிட்டான். கண்ணி கனிந்தனன் இருண்ட குஞ்சு மண் உற பணிந்து. குஞ்சு அப்படின்னா இந்த இடத்துல வந்து முடி, தலைமுடி. இந்த மண் தலைமுடி மண்ணுல படுற மாதிரி பணிஞ்சு வணங்குறான். மேனி வளைந்து, மேனிய வளைச்சுக்கிட்டு வாய் புதைத்து, மேனி அப்படியே குனிஞ்ச மாதிரி இருந்துகிட்டு வாய் புதைத்து நிற்கிறான் பவ்யமா. அது அவனுக்கான மரியாதையா அவன் கொடுக்குறான். அன்றோ வாய் புதைத்து நின்றான். குகனது அன்பை ராமன் பாராட்டுதல். குகனுடைய அன்பை பார்த்துட்டு ராமன் வந்து ரொம்ப பூரிச்சு பாராட்டுறான். எப்படி பாராட்டுறான் அப்படின்றதான் பாடல். அரியதாம் உவப்ப உள்ளத்து அன்பினால் அமைந்த காதல் தெரிதர குணர்ந்த என்றால் அமிழ்தினும் சீர்த்த அன்றே பரிவினின் தழிய எண்ணின் பவித்திரம் எம்மனோருக்கும் உரியன இனிதின் நாமும் உண்டெனம் அன்றோ என்றான்.
அரியதாம் அவனுடைய அன்பை பார்த்துட்டு அப்படியே உவந்து போறான், வியந்து போறான். உவப்ப அரியதாம் உவப்ப உள்ளத்து அன்பினால், அவனுடைய அன்பு எப்படிப்பட்டதா இருக்குது தெரியுமா? உள்ளத்து அன்பா இருக்குது, சாதாரணமான அன்பா இல்ல. அவனுடைய உள்ளம் முழுக்க அன்பா இருக்கு. அமைந்த காதல் தெரிதர கொணர்ந்த, தெரியுதுடா உன்னுடைய ஆக்டிவிட்டிஸ், உன்னுடைய செயல்பாடு உன்னுடைய உள்ளத்து அன்பை எனக்கு காட்டுது. அது எப்படி தெரியுமா இருக்கு? அமிழ்தை விட பெருசா இருக்கு. அமிழ்தினும் சீர்த்த அன்றே, அமிழ்தை விட பெருசா இருக்கு. பரிவினன் தழியி எண்ணின் பவித்திரம். பரிவினன் தழி, பரிவினன் அப்படின்னா இங்க யார் அப்படின்னு சொல்லி சொன்னா குகன். பரிவினன் தழி எண்ணின் பவித்திரம் எம்மனோருக்கும் உரியன. இவன் சொல்றான், ராமன் சொல்றான், அந்த குகனை தழுவி, இது நீ எடுத்துட்டு வந்த பொருள் இருக்கு இல்லையா, தேனும் மீனும் எனக்கு மட்டும் இல்ல எல்லாருக்குமே சொந்தம், நாமும் உண்டன மன்றோம்னா உன் சாப்பிடுறேன் என்றான். அக்செப்ட் பண்ணிக்கிறான், அவனுடைய பொருளை ஏற்றுக்கொள்கிறான் ராமன். குகனின் வேண்டுகோளை ராமன் ஏற்றல். உடனே இவன் ஏத்துக்கிட்ட பிறகு குகன் வந்து ஒரு வேண்டுகோள் விடுக்கிறான். என்ன வேண்டுகோள் அப்படின்னு சொல்லி சொன்னா, இது பாருங்களேன், குகனின் வேண்டுகோளை ராமன் ஏற்றல். கோதைவில் புரிசில் அண்ணான் கூறிய கொள்கை கேட்டான். சீதையை நோக்கி தம்பி திருமுகம் நோக்கி தீரா காதல். குகனது வேண்டுகோள் என்ன அப்படின்னா, கார்குலாம் நிறத்தான் கூற காதலன் உணர்த்துவான், பார்குலாம் செல்வ நின்னை இங்கனம் பார்த்த கண்ணை ஈர்கிலா கல்வேன் யான் இன்னலின் இருக்கை நோக்கி தீர்கிலேன் ஆனது ஐயே செய்குவன் அடிமை என்றான். கார்குலாம் நிறத்தான், கார்குலாம்னா இங்க கருமையான நிறத்தை உடையவன் யாருன்னா ராமன். காதலன் உணர்த்துவான், பார்குலாம் செல்வ நின்னை இங்கனம் பார்த்தை, இந்த ஊருக்கெல்லாம் சொந்தக்காரன், கருமையான உடையவன், இந்த பாருக்கெல்லாம் சொந்தக்காரன், உன்னை இந்த கோலத்துல பார்த்த எனக்கு இந்த கண்ணு நான் என்ன பண்றதுன்னு தெரியலன்றான். ஈர்கிலா கல்வேன் நான், ஒரு கல்வன் நானு, நான் அதுக்காக என்ன தெரியுமா பண்ண போறேன், இங்கவே இருந்து உனக்கு அடிமை செய்ய போறேன், செய்குவேன் அடிமை என்றான். இங்க உன்னை விட்டு நான் நீங்க மாட்டேன், உனக்கு நான் அடிமை தொண்டு வேலை செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு குகன் வந்து ராமன் கிட்ட வேண்டுகோள் விடுக்கிறான். நான் இங்கே இருந்துக்கிறேனே, நான் உனக்கு அடிமை வேலை பாக்குறேனே, இந்த கோலத்துல விட்டுட்டு என்னால போக முடியல அப்படின்றான். குகனின் வேண்டுகோளை ராமன் ஏற்றன். குகன் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறான். எப்படி அக்செப்ட் பண்றான்னு பார்ப்போம். கோதைவில் புரிசில அண்ணன் கூறிய கொள்கை கேட்டான். சீதையை நோக்கி தம்பி திருமுகம் நோக்கி தீரா காதலன் ஆகும் என்று கருணையின் மலர்ந்த கண்ணன் யாதினும் இனிய நண்ப இருத்தி ஈண்டு எம்மோடு என்றான்.
கோதைவில் குரிசில் அண்ணான் கூறிய கொள்கை கேட்டான். உடனே வந்து அண்ணான்னா இங்க வந்து குகன். அந்த வளைந்த வில்லை உடைய ராமன் இவனுடைய ரெக்வஸ்ட கேட்டு சீதையை பாக்குறான். சீதை, ஏன் சீதை கிட்ட பர்மிஷன் நல்ல இடம் இது, சீதையை கேட்கணும் இல்லையா? உடனே சீதையை பாக்குறான். தம்பி திருமுகம் நோக்குறான், லட்சுமணனை பாக்குறான். தீரா காதலன் குகன், இங்க தீரா காதலன் யாருன்னா குகன். குகன் கருணையின் மலர்ந்த உடனே வந்து குகனை பார்த்துட்டு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, ஏத்துக்கிறாங்க, இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. கருணையின் மலர்ந்த கண்ணன் யாதனும் இனிய நண்பன், நீ அவன் எனக்கு சொந்தம்டா, எனக்கு நண்பன்டா அப்படின்றான். இருத்தி ஈண்டு எம்மோட நீங்கவே இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் ராமனை தன் இருப்பிடத்தில் தங்க குகன் வேண்டுதல். உடனே அவன் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறான். என்னன்னா குகன் வந்து என் இருப்பிடத்துக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கேட்க போறான். எப்படி கேட்கறான் அப்படின்னு பார்ப்போம். தேன் உள தினை உண்டால் தேவரும் நுகர்தற்கு ஆம் ஊன் உள துணை நாயேம் உயிர் உள விளையாட கான் உள புனலாட கங்கையும் உளது அன்றோ நான் உளதனையும் நீ இனிது இரு நட எம்பால் அப்படின்றான். தேன், என்னுடைய நாட்டுல தேன் இருக்கு, அதுக்கப்புறம் தேன் இருக்கு, திணை இருக்கு, இறைச்சி இருக்கு, ஊன் இருக்கு, தேவர்களும் விரும்புற அளவுக்கு ஆன இறைச்சி இருக்கு. அது மட்டும் இல்லாம நாய் போன்ற அடியவன் நான் இருக்கேன், என்னுடைய சுற்றத்தார்கள் இருக்காங்க, நீ விளையாடுறதுக்கு காடு இருக்கு, புனலாடு நீராடுறதுக்கு புனலாடுறதுக்கு நீர் இருக்கு, அதனால சோ நீ வா என் கூட, நட எம்பால், என் கூட வந்துரு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். மீண்டும் வருகையில் குகனிடம் வருவதாக ராமன் கூறுதல். உடனே அவன் வந்து என்ன பண்றான், ஒரு தடவை இன்னொரு தடவை வரும்போது நான் கண்டிப்பா வரேன் அப்படின்னு அஷூரன்ஸ் கொடுக்குறான். எப்படி கொடுக்குறான்னு பார்ப்போம். அண்ணலும் அது கேளா அகம் நிறை அருள் மிக்கான் வெண்ணிற நகை செய்தான் வீர நின்னுழையாம் அப்புண்ணிய நதி ஆடி புனிதரை வழிபடு உற்று எண்ணிய சில நாளில் குறுகுதும் இனிது என்றான். அண்ணலும் அது கேளா, அண்ணலும் அது கேளா அப்படின்னு சொல்லி சொன்னா இங்க வந்து அவனை அதை கேட்டுட்டு அகம் நிறை அருள் மிக்கான், அகம் நிறை அருள் மிக்கான், அவன் ரொம்ப ரொம்ப அப்படியே உள்ள உள்ள முழுக்க அன்பா மாறி போயிடுச்சு. அருள் மிக்கான் வெண்ணிற நகை செய்தான், பல் தெரியுற மாதிரி நல்லா சிரிக்கிறான். குகன் இவனுடைய அன்பை பார்த்துட்டு பாசத்தை பார்த்துட்டு அவன் வந்து சிரிக்கிறான். வீர நின் உழை யாம் அப்புண்ணிய நதி, என்னுடைய இங்க புண்ணிய நதி ஆடிட்டு புனிதரை வணங்கிட்டு ஒரு நாள் கண்டிப்பா உன்னை வந்து நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமன் வந்து சொல்றான் பாருங்களேன். புண்ணிய நதி ஆடி புனிதரை வணங்கி விட்டு எண்ணிய சில நாளில் குறுகுதும் இனிது, எண்ணிய சில நாட்கள நான் வர்றேன், குறுகுதும்னா வருகிறேன், இனிது என்றான்.
குகனை அவன் இனத்தாருடன் இருக்க ராமன் பணிதல். உடனே குகன் ஏன் வந்து இந்த மாதிரி பணிறான்னா, குகன் வந்து நாவாய்களுக்கெல்லாம் சொந்தக்காரன், வேடுவன், அவன் அந்த நாட்டுக்கு அவன் தலைவன். தலைவன் இல்லைன்னா அந்த மக்கள் வந்து வருத்தப்படுவாங்க அப்படின்றதுக்காக அனுப்பி வைக்கிறான். எப்படி அனுப்பி வைக்கிறான் அப்படின்னு பார்ப்போம். அன்னவன் உரை கேளா அமலனும் உரை நேர்வான், என் உயிர் அணையாய் நீ இளவல் உன் இளையான், இன் நன்னுதலவல் நின் கேள், நளிர்கடல் நிலம் எல்லாம் உன்னுடையது, நான் உன் தொழில் உரிமையன் உள்ளேன் அப்படின்னு சொல்றான். எப்படி பாக்குற பாருங்களேன். அன்னவன் உரை கேளா, இவனுடைய உரையை கேட்டுட்டு அமலனும் உரை நேர்வன். அமலன்னா இங்க வந்து குகன். அமலன் வந்து என்ன பண்றான் அப்படின்னா உரையை கேட்டுக்கிட்டான். என் உயிர் அணையாய், ராமன் சொல்றான், நீ வந்து என் உயிர் போன்றவன்டா, நீ என்னுடைய இளவன், லக்குவன் மாதிரி நீ வந்து எனக்கு இளவல், என்னுடைய இளவல்னா சகோதரன். இந்த நன்னுதலவல், நன் நுதல்னா நெற்றி, சிறிய நெற்றி, சிறிய நெற்றியை உடைய சீதா பிராட்டி, சீதா பிராட்டி உனக்கு சுற்றம். இங்க நின் கேள் அப்படின்னு இருக்கு. கேள்னா சுற்றம் அர்த்தம். யாதும் ஊரே யாவரும் கேளுன்னு சொல்றோம் இல்லைங்களா? அது போல இங்க வந்து கேள் அப்படின்றது சுற்றத்தை குறிக்கும். நல்ல நுதலை உடைய சிறிய நெற்றியை உடைய சீதா பிராட்டி உனக்கு சுற்றம், உனக்கு சொந்தக்காரவ அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் நளிர்கள நிலம் எல்லாம் உன்னுடையது, கடல் சூழ்ந்த இடமெல்லாம் உன்னுடையது, உனக்கானது, எனக்கு சொந்தமான நிலங்கள் எல்லாம் உனக்கானது. நான் உன் தொழில் உரிமையில் உள்ளேன். நான் எங்க தெரியுமா இருக்கேன்? என் தம்பி வந்து உனக்கு சகோதரன், என்னுடைய மனைவி வந்து உனக்கு வந்து சுற்றத்தார். ஆனா நான் எங்க இருக்கிறேன் தெரியுமா? நீ செய்கின்ற தொழில்ல இருக்கிறேன் நானு. சோ நீ கிளம்பு, நீ போயிட்டு வா, நான் உன் கூட தான் இருக்கிறேன், உன்னுடைய தொழில்ல நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றான். குகன் விடைபெறுதலும் மூவரும் காட்டிற்கு செல்லுதலும். குகன் விடை பெற்றுட்டாம்பா. எப்படி அப்படின்னு சொல்லி பாருங்களேன். பணிமொழி கடவாதவன், பணிமொழினா இட்ட வேலையை செய்பவன். அது போல நீ போடா அப்படின்னு சொன்னோடனே அவன் ஏத்துக்கிறான். ஆனா அவனுக்கு மனசு ஒத்துக்கல. ஆனாலும் ராமன் சொல்லிட்டானே அப்படின்னு ஏத்துக்கிறான். பணிமொழி கடவாதவன், பருவரல் இகவாதவன், அவன் சொன்ன வார்த்தைய கடைபிடிப்பவன். பிணி உடையவன். பிணி உடையவன்னா இங்க யாருன்னா குகன். ஏன் பிணி உடையவன் அப்படின்னா அவன் மனசளவுல அப்படியே வெயிட்டோட தான் போறான், அவன் வந்து பாரத்தோட தான் போறான். பிணி உடையவன் ஏன்னா இவனை விட்டு பிரியறமே அப்படின்ற ஒரு இதுல போறான். பிணி உடையவன் என்னும் பிரிவினன் விடை கொண்டான், விடை பெற்றுட்டான். அதுக்கப்புறம் அணியிழை மயிலோடும் அணியிழை மயிலோடும் அணிகலன்கள் அணிந்த மயிலை ஒத்த சாயலை உடைய சீதா பிராட்டி.
அணிகலன் அணிந்தவள், அந்த மயில் போன்ற சாயலை உடைய சீதா பிராட்டியும், ஐயனும்னா தலைவன், தலைவன்னா இங்க யாருன்னா ராமன். இந்த ராமன் வந்து என்ன பண்றான், ராமனும் இளையோனும், இளையோன்னா லட்சுமணன், இந்த மூணு பேரும் திணிமரம், நிறைய அடர்ந்த மரங்கள் நிறைந்த காடுகளுக்கு காட்டுக்குள்ள போறாங்க. நிறை காணில் சேனுரு நெறி சென்றான். நிறை காணில் சேனுரு நெறி சென்றான். இந்த சீதா பிராட்டியும் மயில் போன்ற சாயலை உடைய சீதா பிராட்டியும் ஐயனும் தலைவனும் லட்சுமணனும் அடர்ந்த காட்டின் உள்ளே நடக்க சென்ற, நெறி படர்ந்து நடந்து சென்றனர் அப்படின்ற பாடலோட குகப்படலம் முடிந்தது. அனைவருக்கும் வணக்கம்.